நீங்கள் எல்லோரும் யோகசுவாமியை கேட்டிருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். அவர் செல்லப்ப சாமியினுடைய சீஷர். அவர் நல்லூர் கந்தசுவாமி தேரிலே தேர்முட்டியிலே தான் செல்லப்ப சுவாமியும் இருந்து அருள் பெற்றார். அத்தோடு யோகசுவாமி அவர்களும் அந்த தேர்முட்டியிலே இருந்துதான் அவருக்கு அருள் கிடைத்தது. அவர்கள் பெரிய வாழ்க்கையை செய்து இந்த வடமாகாணத்துக்கு ஒரு பெரும் சைவ நெறியை புதுப்பித்தவர்கள் என்றுதான் கூற வேண்டும். ஆறுமுக நாவலரை போன்று வடமாகாணத்திலே சைவத்துக்கும் தமிழுக்குமாக உழைத்த பெருமக்கள் அந்த பெரியோர்கள். அந்த பெரும் தவம் செய்த யோகசுவாமி அவர்கள் ஒரு ஒரு காலத்திலே சொல்லியிருக்கின்றார்கள், தமிழ் மக்கள் சிங்கள மக்களின் அட்டூழியத்துக்கு உள்படுவார்கள் என்று. தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு அடிமைப்பட்டு வாழ முடியுமான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், நீங்கள் அடி வாங்குவீங்கள் என்றுதான் அவர் கூறியிருந்தார்கள். அதே போல அவர் சொன்ன வாக்குக்கு ஏற்ற விதத்திலே உங்களுக்கு இந்த கொடூரமான போரிலிருந்து வந்தது. எத்தனையோ வாசிகள் இறந்திருக்கின்றார்கள். எனினும் தமிழ் மரபு, Tamil mozhi, தமிழ் பண்பாட்டு, உங்களுடைய மற்ற கருத்துக்கள் எல்லோரும் வாழ்ந்து வருகின்றது என்பதை நான் கூற விரும்புகின்றேன். அது உண்மையாக ஒரு பெருமையான விடயம்.